கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். வாழ்க வளத்தோடு. கருப்பன் அடிமை சாமிஜி. இந்த மந்திரத்தை தினந்தோறும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம பூஜை ரூமில் அமர்ந்து கிழக்கு முகமாக ஒரு விளக்கு ஏற்றி, நெய் விளக்குனா சால சிறந்தது, ஒரு நெய் விளக்கு ஏற்றி கிழக்கு முகமாக அமர்ந்து கீழே ஒரு விரிப்பு விரித்து அது மேலே அமர்ந்து சிகப்பு ஆடை உடுத்தி அமர்ந்து இந்த மந்திரத்தை தினம்தோறும் சொல்லிட்டு வந்தோம்னா இதுக்கு எண்ணிக்கை கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு சொல்கிறோமோ அந்த அளவுக்கு இதுக்கு வசியம் கிடைக்கும். இந்த மந்திரத்தை நம்ம சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னம்னா தனவசியம் பணவசியம் ஏற்படும். நம்ம கையில் பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இல்லாமல் எப்பவும் காசு நம்ம கையில் நடமாடிக்கிட்டே இருக்கும். அதே போல் அமைதியான இடத்துல சும்மா அமைதியாக இருக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துலையும் கண்களை மூடி நம்ம இஷ்ட தெய்வம் அல்லது நம்ம குலதெய்வம் நினைத்து அவங்கள உருவகப்படுத்தி அவங்கள நினச்சிக்கிட்டே இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்தோம்னா தனவசியம் பணவசியம் ஏற்படும். கையில் காசு நடமாட்டம் எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த மந்திரத்தை தினந்தோறும் சொல்லிட்டு வாங்க. எண்ணிக்கை கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு சொல்கிறோமோ அந்த அளவுக்கு சிறப்பு. இந்த மந்திரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம்.
வணக்கம். இதுக்கு வந்து படையல் எதுவும்
தேவையில்லை. தீபத்தை மட்டும் ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைத்து நெய் விளக்குக்கு முன்பாக அமர்ந்து நம் கிழக்கு முகமாக அமர்ந்து இந்த மந்திரத்தை நம் தெய்வத்தை, நம் குலசாமி அல்லது இஷ்ட தெய்வத்தை, அதுவும் முருகப்பெருமான்னா சால சிறந்தது. அதேபோல் நம் குலதெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, அன்ன சக்தியாக இருந்தாலும் சரி, மனதார நினைத்து அவர்கள் உருவத்தை மனதில் கொண்டு வந்து உருவகப்படுத்தி வைத்து இந்த மந்திரத்தை நம்ம சொல்லிட்டு வரணும். அதற்கு முன்பு நம்ம தாய் மகாலட்சுமியையும் குபேரரையும் வணங்கிக்கிறணும். ஏன்னா தனவசியத்துக்கும் பணவசியத்துக்கும் தாய் மகாலட்சுமியை மனதார வணங்கிக்கிறணும். அவங்களை கூட உருவப்படுத்தி, மகாலட்சுமி தாயாரை கூட நம்ம உருவகப்படுத்தி இந்த மந்திரத்தை மனதார நாம் சொல்லிட்டு வரலாம். நம்ம சொல்ல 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 நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படும்.
நம்ம செய்கிற வேலைகளில் வர்ற பணங்கள் நம்ம வீட்டில் தங்கும், செலவு கம்மியாகும், வரவு அதிகமாகும். பணம் வருவதற்கான வரவுகள் ஏதேனும் ஒரு வழியில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இதற்கு எண்ணிக்கை இல்லை, தினந்தோறும் சொல்லிட்டு வரலாம். அதிலும் 108 முறை, 108 முறைக்கு மேல் அதிகமாக சொல்லுங்கள். முடியாதவர்கள் 108 முறையேனும் தவறாமல் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. பூஜை ரூமில் வச்சு சொல்லிட்டு வரலாம். பகல் பொழுதில் ஃப்ரீயாக இருந்தால் எங்கேயா ஒரு இடத்துல அமர்ந்து தியானத்தில் அமர்ந்து நம்ம தெய்வங்களை மனதார நினைத்து மனதை ஒருமுகப்படுத்தி இந்த மந்திரத்தை அமைதியாக இருக்கும்போது சொல்லிட்டு வரலாம். ஆனால் தினந்தோறும் காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அமர்ந்து நம்ம இந்த மந்திரத்தை பூஜை ரூமில் உச்சரிப்பது சால சிறந்தது. அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். நன்றி, வாழ்க வளத்தோடு.